முதல் பாகத்திலயும் இந்த படத்தோட பாடல்கள் தான் படத்தோட வெற்றிக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிச்சு. இப்போ இரண்டாவது பாகத்திலையும் தேவிஸ்ரீ பிரசாத்தோட இசையில பாடல்கள் மாஸ் காட்டி வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு பாடலையும் சிறப்பாக்கியிருக்காரு இசையமைப்பாளர். ஃபீலிங்ஸ் பாடல் லிரிக்ஸ் வீடியோவா வெளியாகி இருக்க நிலையில படத்துல அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா மந்தனாவோட கெமிஸ்ட்ரி ரசிகர்களை ஆட்டம் போட வச்சிருக்கு. ஃபீலிங்ஸ் பாடல்ல அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா ரெண்டு பேருமே அதிகமா இறங்கி குத்திருக்காங்க. முதல் பாகத்திலேயே படம் முழுவதிலும் புடவைய கட்டியும் கட்டாமலும் சுத்திட்டு இருந்தாங்க ராஷ்மிகா. இதுக்கிடையில புஷ்பா 2 படத்திலையும் அதை விட கூடுதலாவே தாராளம் காட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது பாடல்கள்லயும் வெளிப்பட்டிருக்கு. மொத்தத்துல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டை ராஷ்மிகா மந்தனா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த படத்துல அவருக்கு 10 கோடி ரூபாய் வர சம்பளம் கொடுக்கப்பட்டதா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம படத்துக்கு படம் அவருடைய சம்பளமும் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. அடுத்ததா குபேரா படத்துல நடிகர் தனுஷோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க ராஷ்மிகா மந்தனா. இந்த படத்தோட போஸ்டர்கள், டீசர் உள்ளிட்டவை வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்க நிலையில படம் அடுத்த ஆண்டு கோடை கொண்டாட்டமா வெளியாக உள்ளதாக கூறப்படுது. தமிழ்ல வாரிசு படத்தை அடுத்து ராஷ்மிகாவோட நேரடி தமிழ் படமா வெளியாக உள்ள இந்த படத்துல ராஷ்மிகாவோட கேரக்டர் குறித்து